ஓகே, இப்போ நேர்த்திக்கடன் தோஷம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. jathagam பார்க்கும்போதெல்லாம் சொல்லியிருப்பாங்க, சார் உங்களுக்கு நேர்த்திக்கடன் தோஷம் இருக்குது, நேர்த்திக்கடன் நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக இதுலேருந்து நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நமக்கு அப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா பொதுவாகவே உபயலக்கணம் உபயராசியில் இருந்தாவே இப்போ இந்த பிரச்சனை வந்துடும். உபயலக்கணம் உபயராசிகள்லாம் வந்துட்டா இப்பிறவியில் பிரச்சனை தரும். அப்படி இல்லைன்னாலும் அடுத்த பிறவியில் அது கண்டிப்பாக நமக்கு பிரச்சனை தரும். அப்போ நேர்த்திக்கடன் தோஷத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாக்கு தோஷம் நேர்த்திக்கடன் தோஷம்லாம் நீங்கணும் அப்படின்னா நம்ம கார்த்திகை மாதம் ஒவ்வொரு வருஷத்தில் கார்த்திகை மாதத்தன்னைக்கு திருச்செந்தூர் கடலில் போய் நீராடணும். காலையில் 10 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே கடலில் நீராடணும். ஏன் அப்படின்னா கந்தபுராணத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கார்த்திகை மாதத்தில் தான் இந்தியாவில் இருக்கிற அனைத்து புனித நதிகளும் வந்து சங்கமிக்கிறதா வந்து கந்தபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம வந்து திருச்செந்தூர் கடலில் போய் நீராடும் போது இந்த நேர்த்திக்கடன் தோஷம் கண்டிப்பாக விலகும். இந்த நேர்த்திக்கடன் தோஷம் யாருக்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ இந்த ஜோதிடர்கள் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் ஏதாவது பரிகாரம் பண்ணியிருப்பீங்க. எல்லாத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மேடம் வந்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இதை எடுத்திருக்காங்க. அந்த கந்த புராணத்தில் சொல்லியிருக்கப்பட்டிருக்கு, கார்த்திகை மாதத்தில் தான் அனைத்து புண்ணிய நதிகளும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து புண்ணிய நதிகளும் எழுந்தருளதாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த கார்த்திகை மாதத்தில் திருச்செந்தூர் கடலில் போய் நீராடி வாங்க, இந்த நேர்த்திக்கடன் தோஷம் கண்டிப்பாக விலகி நல்லபடியாக இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் இந்து லக்கணத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லலாம், இந்து லக்கணத்தில் ஒரு கிரகம் இல்லை, இந்து லக்கணத்துக்கு வந்து எந்த கிரகமும் பார்க்கவில்லை, இந்து லக்கணத்தில் கிரகமும் இல்லை, இந்து லக்கணத்தில் கிரகமும் பார்க்கல. இதுவே ஒரு கொஞ்சம் பெரிய சிக்கல் தான், தரித்திர யோகம்னு சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்து லக்கண அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த அதிபதிக்கான மந்திரங்களை சொல்லிக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக இதுலேருந்து வெளியெல்லாம். நான் லக்கணாதிபதிக்கு அதான் சொன்னேன், லக்கணாதிபதி யாருக்கெல்லாம் வலிமை இல்லையோ அவங்கெல்லாம் லக்கணத்தை அதிபதி யாருன்னு பார்த்து அந்த அதிபதிக்கான மகா மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் வந்து மீண்டு வர முடியும். இந்த லக்கணத்துலையும் கிரகங்கள் இல்லாமல் இந்த லக்கணத்தை எதுவும் பார்க்கலினாலும் இதுவும் ஒரு தரித்திர யோகம் தான். அப்போ என்ன பண்ணலாம்னா, இந்து லக்கண அதிபதி யாருன்னு பார்த்து அதற்கான மகா மந்திரங்களை சொல்லிக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக நன்மை கிடைக்கும். பொதுவாக 2, 8, 12க்கு வந்து நேர்த்தி கடனை கட்டுப்படும். பொதுவாக வந்து எல்லா திதி சூன்யத்துக்கும் ஒரே வழிபாடு தான். நம்ம நிறைய சொல்லியிருக்காங்க, நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய திதி சூன்யத்துக்கெல்லாம் சொல்லியிருப்பாங்க. சார் அதெல்லாம் என்னால் பண்ணவே முடியல அப்படின்னா பிள்ளையார் வழிபாடு சூப்பருங்க. பிள்ளையார் வழிபாடு மட்டும் பண்ணுங்கள். எந்த திதி சூன்யமாக இருந்தாலும் சரி, எந்த திதி சூன்யத்துக்கும் வழிபாடு ஒன்றே ஒன்று தான், பிள்ளையார் வழிபாடு. சரிங்களா? ஆதித்ய ஹிருதயம் கேட்டுக்கிட்டே வாங்க. ஆதித்ய ஹிருதயம் ரொம்ப ஈஸி, நீங்கள் கேட்டுக்கிட்டே வாங்க. நம்ம திதி சூன்யத்துக்கு நிறைய சொல்கிறாங்க இப்போது, அதெல்லாம் நம்ம பண்ண முடியறதில்ல. காலம் சூழ்நிலை இதெல்லாம் நமக்கு செய்ய முடியறதில்ல. அப்போ அந்த திதி சூன்யத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, பிள்ளையார் வழிபாடு ரொம்ப பெஸ்ட்டு.
இது நிறைய பலனும் கொடுத்துருக்கு. ஆதித்ய ஹிருதயம் கேட்டுவாங்க, கண்டிப்பாக இந்த திதி சூனியத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள் நம்ம மீண்டு வரலாம். திதி சூனியம் வந்து ஆனாலும் ரெண்டாம் இடம் திதி சூனியம் ஆகும்போது நமக்கு வந்து தனத்தடை இருக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? ரெண்டாம் இடம் திதி சூனியம் ஆகும்போது தனத்தடை ஏற்படும். அப்போ எல்லா திதி சூனியத்துக்குமே ஒரே வழிபாடு ஈஸியாக முடிச்சுக்கலாம். பிள்ளையார் வழிபாடு ரெகுலராக பண்ணுங்கள். ஆதித்ய ஹிருதயம் கேட்டுக்கிட்டே வாங்க. யூடியூப்பில் போடுங்க, ஆதித்ய ஹிருதயம் போடுங்க, வந்துக்கிட்டே இருக்கும். அது வரும். அதை கண்டிப்பாக கேட்டுட்டு வாங்க. இதுலேருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியே வர முடியும். இப்போது எட்டாம் அதிபதி திசை புத்தி நடத்தும் போது எட்டாம் அதிபதி சாரம் வாங்கி ஒரு கிரகம் திசை புத்தி நடத்துது. அதெல்லாம் நம்ம பார்த்தோம், நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இப்போது எட்டாம் வீட்டில் ஒரு கிரகம் நின்று திசை புத்தி நடத்தும், எட்டாம் அதிபதியோட சாரம் வாங்கி ஒரு கிரகம் திசை புத்தி நடத்துது இல்லைங்களா? இந்த காலகட்டத்தில்